வணக்கம் நண்பர்களே, History stories சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நண்பர்களே, ஒரு கழுகு சொன்னது, சில பெண்களுக்கு தங்கள் கணவனை பிடிக்கவில்லை, வேறு ஒரு ஆண் பிடிக்கும். அதேபோல் சில ஆண்களுக்கு தங்கள் மனைவியை பிடிக்கவில்லை, அடுத்தவர் மனைவி பிடிக்கும். மேலும் சில பேர் கடுமையாக உழைத்தாலும் ஏழையாகவே இருக்கிறார்கள். அவர்களின் வறுமை ஒருபோதும் நீங்குவதில்லை என்பதை நீங்கள் பார்த்தும் கேட்டும் இருப்பீர்கள். அதே சமயம் சில ஏழைகள் மிகக் குறுகிய காலத்தில் பணக்காரர்களாகி அவர்களின் வறுமை நிரந்தரமாக நீங்கிவிடுகிறது. இது ஏன் இப்படி நடக்கிறது? அனைவரும் இதைத்தான் சொல்வார்கள், இது கர்மாக்களின் பலன் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது கர்மாக்களின் பலன்தான் என்பது சரிதான். ஆனால் நேர்மறையான பலனை பெற கர்மாக்களை எப்படி, எந்த திசையில் செய்ய வேண்டும்? வாருங்கள், இந்த அறிவுபூர்வமான நிகழ்வை ஒரு கதை மூலம் புரிந்து கொள்வோம். நண்பர்களே, கதை தொடங்குவதற்கு முன் ஒரு வேண்டுகோள். வீடியோவை முழுமையாக பாருங்கள், இறுதி வரை பாருங்கள். மேலும் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். இதனால் ஒவ்வொரு புதிய வீடியோவின் அறிவிப்பும் முதலில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அந்த வீடியோக்களால் நீங்கள் பயனடையலாம். சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த அழகான கதையை தொடங்குவோம். நண்பர்களே, ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரத்தில் ஒரு கழுகு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அதே மரத்தின் வழியாக ஒரு துறவி சென்று கொண்டிருந்தார். அவருக்கு கொஞ்சம் களைப்பு ஏற்பட்டது. அதனால் அந்த துறவி கழுகு வசித்த வேப்ப மரத்தின் நிழலில் அமர்ந்தார். கழுகின் பார்வை அந்த துறவி மீது பட்டதும் அது துறவியை பார்த்து, மகாராஜா, நீங்கள் ஞானி. உடல் முடிந்த பிறகு சொர்க்கத்தை அடைய எங்களுக்கு ஒரு வழியைச் சொல்லுங்கள் என்றது. கழுகின் பேச்சைக் கேட்ட அந்த துறவி, நீங்கள் சொர்க்கத்திற்குச் செல்ல விரும்பினால் இரண்டு கேள்விகளுக்கு பதில்களைக் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும் நாளில் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்றார். பிறகு துறவியின் பேச்சைக் கேட்ட கழுகு, மகாராஜா, நீங்கள் எனக்கு இரண்டு கேள்விகளையும் சொல்லுங்கள், நான் அவற்றின் பதில்களைக் கண்டுபிடித்தே தீருவேன் என்றது. துறவி கூறினார், ஹே கழுகே, என்னுடைய முதல் கேள்வி, கடவுளுக்கு எந்த விதத்தில் பிரசாதம் படைத்தால் பிச்சைக்காரனும் ராஜாவாகிறான்? என்னுடைய இரண்டாவது கேள்வி, பெண்களுக்கு அடுத்தவர் கணவனையும் ஆண்களுக்கு அடுத்தவர் மனைவியையும் ஏன் பிடிக்கிறது? நண்பர்களே, இந்த இரண்டு கேள்விகளையும் சொல்லிவிட்டு அந்த துறவி அங்கிருந்து சென்று விட்டார். துறவி சென்ற பிறகு
கழுகு அந்த இரண்டு கேள்விகளுக்கான பதில்களை தேடி அலைகிறது. ஆனால் திருப்திகரமான பதில் கிடைக்கவில்லை. இப்படி பரிதவித்துக் கொண்டிருந்த போது ஒரு வயதான காகத்தைச் சந்திக்கிறது. அந்த வயதான காகம் கழுகிடம், நீ சிவபெருமானிடம் போ, அவர் உன் பிரச்சனைக்கு தீர்வு காண்பார் என்று சொல்கிறது. நண்பர்களே, இப்படி கழுகு வயதான காகத்தின் பேச்சைக் கேட்டு சிவபெருமானிடம் செல்கிறது. அங்கே ஒரு காட்டில் சிவபெருமானும் பார்வதியும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதைக் காண்கிறது. பிறகு கழுகு சிவபெருமானிடம் சென்று தன் பிரச்சனையைச் சொல்கிறது.
கழுகின் பேச்சைக் கேட்ட சிவபெருமானும் பார்வதியும் அங்கேயே காட்டில் ஒரு பாறையில் அமர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் கழுகிடம், நான் உனக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். இந்த கதையை மிகவும் கவனமாகக் கேள். நீ இந்த கதையை முழு மனதுடன் கேட்டால் நிச்சயமாக உன் இரண்டு கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும் என்கிறார்கள். பிறகு கழுகு, பிரபு, நீங்கள் கதை சொல்லும் வரை நான் கதையை முழு மனதுடன் கேட்பேன் என்று உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். நீங்கள் கதையை தொடங்குங்கள் என்று சொல்கிறது. சிவபெருமான், ஹே கழுகே, ஒரு கிராமத்திற்கு வெளியே விஷ்ணு பகவானின் ஒரு சிறிய கோவில் இருந்தது. அதில் ஒரு வயதான பூசாரி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் ஒரு ஏழை தாய் தன் சின்னஞ்சிறு குழந்தையை கோவிலின் வாசலில் விட்டுவிட்டுச் சென்று விட்டாள். பூசாரி எவ்வளவோ தேடியும் குழந்தையின் குடும்பத்தைப் பற்றி எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கிராமத்தில் எந்த ஒரு நபரும் அந்த குழந்தையை வளர்க்கத் தயாராக இல்லாததால் பூசாரி விஷ்ணு பகவானின் விருப்பம் என்று நினைத்து அந்த குழந்தையை தன் வசம் வைத்துக் கொண்டார். அதற்கு சந்திரன் என்று பெயரிட்டார். கிராமத்து பக்தர்களிடமிருந்து கிடைத்ததைக் கொண்டே விஷ்ணு பகவானுக்கும் பூசாரிக்கும் அந்த குழந்தை சந்திரனுக்கும் வாழ்வு நடந்தது. ஒரு நாள் பிரசாதம் குறைவாக இருந்தாலும் பூசாரி பகவானுக்கு பிரசாதம் படைத்துவிட்டு தானும் அந்த குழந்தையும் கங்கா தீர்த்தம் குடித்துவிட்டு தூங்கிவிடுவார்கள். மெதுவாக சந்திரன் வளர ஆரம்பித்தான். இப்போது அவன் பூசாரியின் வேலைகளில் உதவ ஆரம்பித்தான். வயதான பூசாரியின் களைத்த கைகளுக்கு இப்போது சற்று ஓய்வு கிடைத்தது. அதனால் பூசாரி சந்திரனுக்கு கோவிலைச் சுத்தம் செய்யும் முறையையும், விஷ்ணு பகவானுக்கு பூஜை செய்யும் முறையையும், பிரசாதம் படைக்கும் முறையையும், ஆரத்தி செய்யும் முறையையும் நன்றாகப் புரிய வைத்தார். இப்போது பூசாரிதானே விஷ்ணு பகவானின் திருநாமத்தை பாடியும் சங்கீர்த்தனம் செய்தும் தன் நேரத்தை செலவிட ஆரம்பித்தார். ஒரு நாள் விஷ்ணு பகவானின் மங்களகரமான நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பூசாரியின் உயிர் பிரிந்தது. பூசாரி இறந்த பிறகு சந்திரனுக்கு உலகத்தில் விஷ்ணு பகவானைத் தவிர வேறு எந்த ஆதரவும் இல்லை. பூசாரிதான் அந்த குழந்தையை வளர்த்தார். பூசாரி இறப்பதற்கு முன் சந்தனுக்கு மூன்று விஷயங்களைச் சொல்லியிருந்தார். ஒன்று, எப்போதும் விஷ்ணு பகவானுக்கு புதிதாக சமைத்த சூடான உணவையே படைக்க வேண்டும். இரண்டு, பகவானுக்கு படைக்காமல் தான் எதையும் உண்ணக்கூடாது. மற்றும் மூன்று, விஷ்ணு பகவான் மீது நம்பிக்கை வைத்து ஒருபோதும் எந்த பொருளையும் சேகரிக்கக் கூடாது, பழைய உணவையும் கூட. சந்திரன் பூசாரியின் மூன்று விஷயங்களையும் நன்றாக நினைவில் வைத்திருந்தான். அவற்றை கவனமாகப் பின்பற்றினான். யாரேனும் பக்தர்கள் ஏற்கனவே சமைத்த உணவையோ அல்லது இனிப்புகளையோ கோவிலில் கொடுத்தால் சந்திரன் அதை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பான். அவன் எப்போதும் புதிய உணவு சமைத்தே விஷ்ணு பகவானுக்கு படைப்பான்.
படைத்த பிறகுதான் அவன் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வான். அப்போதும் உணவு மிஞ்சினால் அதை பகிர்ந்து விடுவான். சிவபெருமான் கூறுகிறார், உணவு சமைக்கப் பொருட்கள் இல்லாத போது விஷ்ணு பகவானும் அந்த குழந்தை சந்திரனும் கங்கா தீர்த்தம் அருந்தியே இருந்தார்கள். ஒரு நாள் மழைக்காலம் வந்தது. மூன்று நான்கு நாட்களாக பலத்த மழை பெய்ததால் கோவிலுக்கு ஒரு பக்தரும் வரவில்லை. அப்போதும் சந்திரன் தன் விஷ்ணு பகவானுக்கு கங்கா தீர்த்தத்தையே படைத்துக் கொண்டிருந்தான். அதையே குடித்து தானும் காலத்தை கழித்துக் கொண்டிருந்தான். அங்கே விஷ்ணு பகவான் அந்த குழந்தை சந்திரனின் பக்தியையும் பொறுமையையும் சோதித்துக் கொண்டிருந்தார். ஆனால் கடைசியில் தன் பக்தன் பசியால் வாடுவதைக் கண்டு விஷ்ணு பகவானால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. விஷ்ணு பகவான் ஒரு வணிகரின் வேலைக்காரன் வேடமிட்டு கையில் உணவுப் பொருட்களின் மூட்டையுடன் மழையில் நனைந்தபடி கோவிலின் வாசலுக்கு வந்து சேர்ந்தார். இப்படி விஷ்ணு கோவில் வாசலில் குரல் கொடுத்து சந்திரனை அழைத்து அவன் கையில் மூட்டையை கொடுத்து, இது உலர் உணவுப் பொருட்கள், வணிகர் உனக்கு அனுப்பியிருக்கிறார். இதிலிருந்து உணவு சமைத்து படைத்துவிட்டு நீயும் பிரசாதம் சாப்பிடு, நான் நாளை மீண்டும் வருவேன் என்றார். சந்திரன் அதை ஆசீர்வதித்து ஈரமான விறகுகளின் புகையில் சூடான உணவு சமைத்து விஷ்ணு பகவானுக்கு படைத்தான். பிறகு முழு மழைக்காலத்திலும் விஷ்ணு பகவான் வேலைக்காரன் வேடத்தில் சந்திரனுக்கு உணவுப் பொருட்கள் கொடுக்க வந்து கொண்டிருந்தார். தானும் சூடான உணவை பெற்றுக் கொண்டிருந்தார். சிவபெருமான் கூறுகிறார், ஒரு நாள் சந்திரன் நினைத்தான், வணிகர் உணவுப் பொருட்கள் அனுப்பி நான்கு மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் அவர் ஒருபோதும் கோவிலுக்கு வந்து விஷ்ணு பகவானின் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று. பிறகு அடுத்த நாள் விஷ்ணு பகவான் வேலைக்காரன் வேடத்தில் உணவுப் பொருட்களின் மூட்டையை கொடுக்க வந்தபோது சந்திரன் அவரிடம், அடேயப்பா, உங்கள் வணிகர் இவ்வளவு பெரிய தர்மவான், தினமும் உங்கள் கைகளில் உணவுப் பொருட்கள் அனுப்புகிறார். ஆனால் ஒருபோதும் தானே கோவிலுக்கு வந்து பிரசாதம் வாங்க வருவதில்லை. இதனால் என் மனம் மிகவும் வருந்துகிறது. உங்கள் வணிகரிடம் சொல்லுங்கள், நாளை அவரும் கோவிலில் பிரசாதம் பெற நிச்சயம் வரவேண்டும் என்றார். சந்திரன் பக்தனின் பேச்சைக் கேட்ட விஷ்ணு பகவான் அதிர்ச்சி அடைந்தார், பதட்டமடைந்தார். அவர், அட பூசாரி அவர்களே, வணிகர் என் மூலம் உங்களுக்கு உணவுப் பொருட்களை அனுப்புகிறார். இதை வைத்து நீங்கள் இறைவனுக்கு படைக்கிறீர்கள், நீங்களும் பிரசாதம் பெறுகிறீர்கள். பிறகு வணிகரை நடுவில் அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? போய்க் கொண்டிருப்பதைப் போலவே போகட்டும் என்றார். அதற்கு சந்திரன், அப்படி எப்படி போக விடுவது? உங்கள் தர்மவான் வணிகர் இத்தனை நாட்களாக உணவுப் பொருட்களை அனுப்பி வருகிறார். நான் அவர்களுக்கு இறைவனின் பிரசாதம் கொடுக்கும் என் கடமையையும் நிறைவேற்ற வேண்டாமா? நான் யாருடைய கடனையும் உண்ணுபவன் இல்லை. உங்கள் வணிகரிடம் சொல்லிவிடுங்கள், நாளை அவர் விஷ்ணு பகவானின் பிரசாதத்தை உண்ண வரவில்லை என்றால் நான் அவருடைய உணவுப் பொருட்களை பெறுவதை நிறுத்திவிடுவேன் என்றார். வணிகர் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவான் தன் சந்திரன் பக்தனின் பிடிவாதத்தை பார்த்து அப்படியே நடுங்கினார்.
அடடா, இன்று வாங்குபவனே கொடுப்பவன் மீது அதிகாரம் செலுத்துகிறான் என்று மனதுக்குள் சிரித்தார். ஆனால் எளிய மனதுடைய பக்தனின் விருப்பத்தை பார்த்து விஷ்ணு பகவான், சரி பூசாரி அவர்களே, நாளை வணிகர் கோவிலில் பிரசாதம் பெற நிச்சயம் வருவார் என்றார். மறுநாள் அதிகாலையிலேயே விஷ்ணு பகவான் வேலைக்காரன் வேடத்தில் பால் மற்றும் நிறைய உணவுப் பொருட்களுடன் கோவிலுக்கு வந்தார். அங்கே சந்திரன் ஆச்சரியப்பட்டு, அடேய், இன்று இவ்வளவு பொருட்கள் எதற்காக கொண்டு வந்திருக்கிறாய் என்றான். அதற்கு வேலைக்காரன் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவான், பூசாரி அவர்களே, நீங்கள் மறந்துவிட்டீர்களா? இன்று நீங்கள் வணிகரை பிரசாதத்திற்காக அழைத்துள்ளீர்கள். அதனால் நீங்கள் சீக்கிரம் சமையல் செய்து விஷ்ணு பகவானுக்கு படைக்கவும் என்றார். அப்போது வேலைக்காரன் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவான், ஹே சந்திரன் பக்தனே, வணிகர் எந்த நேரத்தில் வரவேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். சந்திரன் மகிழ்ச்சியுடன் வேலைக்காரன் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவானிடம் வணிகர் வரும் நேரத்தை சொன்னான். இப்போது அங்கே சந்திரன் பக்தன் சமையலை தயாரிக்கிறான். இங்கே விஷ்ணு பகவான் தன் சந்திரன் பக்தனின் விருப்பத்தை பூர்த்தி செய்ய வணிகர் வேடம் பூண ஆரம்பித்தார். இங்கு தன் கணவர் ஒரு பிரியமான பக்தனின் வீட்டிற்குச் செல்லும் செய்தியைக் கேட்ட லட்சுமி தாயும் எப்படி பின் தங்குவார்? அவரும் விஷ்ணு பகவானின் ஆணை பெற்று வணிகர் மனைவி வேடம் பூணத் தொடங்கினார். விஷ்ணு பகவான் ஒரு அழகான வெல்வெட் குர்தா அணிந்து அதன் மேல் அழகான வண்ணமயமான தலைப்பாகை கட்டிக்கொண்டார். தன் கால்களில் பட்டு செருப்புகளை அணிந்து கொண்டார். லட்சுமி தாயார் தன் கணவர் நகரில் செய்யப்பட்ட அழகான பனாரஸ் சேலையை எடுத்து அணிந்து கொண்டார். அந்த சேலையின் நிறம் வணிகர் வேடத்தில் இருந்த விஷ்ணுவின் குர்தாவுடன் பொருந்தியிருந்தது. அணிந்து வந்திருந்தார். லட்சுமி தங்க, வெள்ளி மற்றும் வைர நகைகளை அணிந்திருந்தார். கால்களில் அழகான பாதணிகள். இவ்வளவு அழகான உடையை இதுவரை யாரும் பார்த்ததில்லை. சிவபெருமான் கூறுகிறார், ஹே நந்தியே, விஷ்ணுவும் லட்சுமியும் பணக்கார தம்பதியர் வேடம் பூண்டு தங்கள் பக்தனின் வீட்டிற்கு விருந்துண்ணச் சென்றபோது ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் மற்றும் தேவலோகப் பெண்கள் கூட அவர்களை பார்த்து வியப்பில் ஆழ்ந்தனர். அங்கே வணிகர் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவான் தன் கையில் இருந்த கோலை கம்பீரமாக சுழற்றி பூமியில் தட்டு தட்டு என்று நடந்து கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் ஒரு பையை இடுப்பில் சொருகிக் கொண்டு தன் பாதணிகளின் டக் டக் சத்தத்துடனும் காலணிகளின் சலசலப்புடனும் லட்சுமி தேவி பணக்கார மனைவி வேடத்தில் நடந்து வந்து கொண்டிருந்தார். இங்கே சந்திரன் பக்தன் இன்று காலை முதலே வணிகரை வரவேற்க பலவிதமான உணவு வகைகளை தயாரிப்பதில் மும்முரமாக இருந்தார். தன் விஷ்ணு பகவானுக்கு நின்றபடியே சமைத்து படைப்பார். ஆனால் இன்று பல மாதங்களாக பகவானுக்கு படைக்க உணவுப் பொருட்கள் அனுப்பிய வணிகருக்கு பகவத் பிரசாதம் கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் அந்த சந்திரன் பக்தன் சமையல் கலையில் தன் முழு திறமையையும் பயன்படுத்தி செய்யப்பட்ட ஒவ்வொரு உணவும் அழகாகவும் சுவையாகவும் இருக்கும்படி பார்த்து கொண்டார்.
அங்கே வணிகர் அனுப்பிய அரிசியை கழுவி சந்திரன் பக்தன் பாயசம் செய்தார். அதை மெல்லிய தீயில் சமைத்து கெட்டியாக்கி வணிகர் அனுப்பிய பிஸ்தா, பாதாம், குங்குமப்பூ, சில்லோஜா மற்றும் உலர் திராட்சைகளை அதில் சேர்த்தார். அதே சமயம் மிளகாய் மற்றும் இஞ்சியை இடித்து கம்பு மாவு, கடலை மாவு மற்றும் கோதுமை மாவில் கலந்து பெரிய பெரிய மிளகாய் டிக்கிஸ் செய்தார். சமையல் செய்து முடித்ததும் சந்திரன் பக்தன் மீண்டும் குளிக்கச் சென்றான். சுத்தமான ஆடைகளை அணிந்து விஷ்ணு பகவானுக்கு படைத்து அதன் பிறகு வணிகருக்கு பிரசாதம் பரிமாறலாம் என்று சிவபெருமான் கூறுகிறார். ஹே ஷான், சந்திரன் பக்தன் குளித்துவிட்டு திரும்பிய போது என்ன பார்த்தான்? வணிகர் பிரசாதம் சாப்பிடத் தானாகவே வந்திருக்கிறார். கூடவே தன் மனைவியையும் அழைத்து வந்திருக்கிறார். அங்கே சந்திரன் உடனடியாக இருவருக்கும் வணக்கம் சொல்லி அவர்களுக்கு ஆசனம் கொடுத்து அமர வைத்தான். பிறகு, நான் விஷ்ணு பகவானுக்கு படைத்துவிட்டு வருகிறேன், பிறகு உங்களுக்கு பிரசாதம் பரிமாறுகிறேன் என்றார். ஆனால் உணர்வு பூர்வமான விஷ்ணு பகவானால் பசியை தாங்க முடியவில்லை. அதனால் அவர், பூசாரி, ஒரு காரியம் செய், பகவானுக்கு சீக்கிரம் படை, என்னால் பசியை தாங்க முடியவில்லை என்றார். பிறகு வணிகர் வேடத்தில் இருந்த விஷ்ணுவின் பேச்சைக் கேட்ட சந்திரன் பக்தன், பாருங்கள் வணிகரே, எனக்கும் மிகவும் பசிக்கிறது. ஆனால் நான் என் பசிக்காக பகவானுக்கு படைப்பதை மறக்க மாட்டேன். உலகில் உள்ள அனைவரும் தங்கள் பசிக்காக பகவானுக்கு படைக்க மறந்துவிட்டால் பகவான் பட்டினியால் இறந்து விடுவார் என்றான். அங்கே வணிகர் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவான் ஒரு இலையை எடுத்து, பூசாரி அவர்களே, நீங்கள் படைத்த பிறகு நான் இங்கேயே இலை போட்டு வைக்கிறேன், எனக்கு பசியை தாங்க முடியவில்லை என்றார். அதற்கு சந்திரன் பக்தன் வணிகர் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவானை கோபத்துடன் பார்த்து, வணிகரே, இறைவனின் காரியங்களில் அவசரமோ கஞ்சத்தனமோ இருக்கக்கூடாது. அதனால் அமைதியாக காத்திருங்கள். நான் விஷ்ணு பகவானுக்கு படைக்கும் வரை நீங்கள் சமையலறை பக்கம் வரக்கூடாது. இங்கேயே உட்கார்ந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் என்று ஜபம் செய்யுங்கள். நான் இப்போதே வருகிறேன், பிறகு உங்களுக்கு வயிறு நிறைய உணவு தருகிறேன் என்றார். அங்கே வணிகர் வேடத்தில் இருந்த விஷ்ணு பகவான் திட்டு வாங்கிக் கொண்டு அமைதியாக தன் ஆசனத்தில் அமர்ந்தார். அங்கே வணிகர் மனைவி வேடத்தில் இருந்த லட்சுமி தேவி அவருடைய நிலையை பார்த்துச் சிரிக்காமல் இருக்க மிகவும் கஷ்டப்பட்டார். ஆனால் சந்திரன் பக்தன் இலையில் பொருட்களை எடுத்துக்கொண்டு பகவானுக்கு படைக்க கோவிலுக்குள் சென்றதும் விஷ்ணு லட்சுமி தேவிக்கு அமைதியாக இருக்கச் சைகை செய்து மெதுவாக அடியெடுத்து வைத்து சமையலறைக்குச் சென்று விட்டார். அவர் ஒவ்வொரு உணவையும் எடுத்துச் சுவைக்க ஆரம்பித்தார். அங்கே விஷ்ணு பகவான் பிரசாதத்தைச் சுவைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் பாயசத்தில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பு இருந்தது, காய்கறிகளில் சர்க்கரை இருந்தது. விஷ்ணு பகவான் ரொட்டியின் ஒரு துண்டை பிட்டு வாயில் வைத்ததும் சி சி என்று செய்ய ஆரம்பித்தார். ஏனென்றால் ரொட்டியில் மிளகாய் நிரம்பியிருந்தது.
அங்கே விஷ்ணு பகவான் சி சி என்று செய்து கொண்டே வேகமாக பின்வாங்கி தன் ஆசனத்தில் சென்று அமர்ந்தார். அங்கே லட்சுமி தேவி தன் கணவரின் நிலையை பார்த்துச் சிரித்தார். விஷ்ணு பகவான் லட்சுமி தேவிக்கு முன்னால் ஏதேனும் விளக்கம் கொடுப்பதற்கு முன் சந்திரன் பக்தன் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே சமையலறைக்கு வந்தார். வணிகரே, நான் விஷ்ணு பகவானுக்கு படைத்துவிட்டேன். இப்போது நீங்களும் வயிறு நிறைய பிரசாதம் உண்ணுங்கள் என்றார். அங்கே விஷ்ணு பகவான் தன் பிரியமான பக்தனின் கையால் செய்யப்பட்ட வலுவான உணவின் அனுபவத்தை பெற்றிருந்தவர் பிரசாதம் உண்ணும் விஷயத்தைக் கேட்டதும் வியர்த்துவிட்டார். விஷ்ணு பகவான் ஒருமுறை சந்திரன் பக்தனை பார்ப்பார், பிறகு லட்சுமி தேவியை பார்ப்பார். அங்கே சந்திரன் பக்தனால் வணிகரின் தயக்கத்தை தாங்க முடியவில்லை. அவர், வணிகரே, இப்போது என்னவாயிற்று உங்களுக்கு? இப்போதெல்லாம் நீங்கள் மிகவும் அவசரமாக இருந்தீர்கள், உங்களுக்கு மிகவும் பசி எடுத்தது. இப்போது நீங்கள் ஏன் உண்பதில் இவ்வளவு தாமதிக்கிறீர்கள்? சீக்கிரம் பிரசாதத்தை உண்ணுங்கள். அப்பொழுதுதான் தாயும் பிரசாதம் உண்ண முடியும், பிறகு நானும் பிரசாதம் பெற முடியும் என்றார். சந்திரன் பக்தனின் சவாலைக் கேட்ட விஷ்ணு பகவான் அமைதியாக பாயசக் குவளையை எடுத்து முழுவதையும் உப்பு கலந்த பாயசத்தை வேகமாக குடித்து முடித்தார். குவளை காலியானதும் சந்திரன் உடனடியாக அதை மீண்டும் நிரப்பினார். தனது அன்புக்குரிய பக்தனின் கைகளால் பரிமாறப்பட்ட உணவில் விஷ்ணு பகவானுக்கு இன்று இருமடங்கு சுவை கிடைத்தது. சந்திரன் பரிமாற விஷ்ணு பகவான் உண்டு கொண்டே இருந்தார். உலக அன்னையான லட்சுமி தேவி பக்தனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான இந்த அற்புதமான அன்பைக் கண்டு வியந்து நின்றார். அனைத்து சமையலும் முடிந்ததும் பகவான் ஒரு பெரிய ஏப்பம் விட்டார். அப்போது சந்திரன் சுதாரித்துக் கொண்டு, ஆஹா வணிகரே, ஆஹா, நான் தான் பைத்தியம், இன்று இவ்வளவு குறைவான சமையலைச் செய்தேன். உங்களுக்கு பிரசாதம் உண்ண இவ்வளவு ஆர்வம் இருக்கும் என்று தெரிந்திருந்தால் நான் இன்னும் அதிகமாகச் சமைத்திருப்பேன் என்றார். அங்கே விஷ்ணு பகவான் தன் வயிற்றில் கையை வைத்து வணிகர் மனைவி வேடத்தில் இருந்த லட்சுமி தேவியை பார்த்து புன்னகைத்து, பூசாரி, நான் தினமும் இவ்வளவு சாப்பிடுவதில்லை. ஆனால் இன்று பிரசாதம் அவ்வளவு சுவையாக இருந்தது. என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை, சாப்பிட்டுக் கொண்டே போனேன் என்றார். ஆனால் அப்போது சந்திரன் பக்தன் வருத்தத்துடன், வணிகரே, நீங்கள் செய்தது சரிதான். ஆனால் அம்மா பசியுடன் இருக்கிறாரே, நீங்கள்தான் எல்லாவற்றையும் காலி செய்து விட்டீர்களே என்றார். தாய்மை குணம் கொண்ட லட்சுமி தேவி சந்திரனின் சோகத்தைக் கண்டு அமைதியாக இருக்க முடியவில்லை. அவர் மிஞ்சிய பாயசத்தின் நான்கு துளிகளை தன் தொண்டையில் விட்டுக்கொண்டார். பகவான் அருந்தியதால் பிரசாதத்தில் ஒரு தெய்வீக சுவை நிரம்பியிருந்தது.
அப்படிப்பட்ட வாசனை மிக்க இனிமையான பாயசத்தை அருந்தி உலக அன்னையான லட்சுமி தேவி திருப்தியடைந்தார். அவர் திருப்தியடைந்ததும் சிருஷ்டியில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் திருப்தியடைந்தது. இதற்குப் பிறகு சந்திரன் பக்தன், வணிகரே, நீங்கள் மற்றும் அம்மா பிரசாதம் அருந்தியது எனக்கு மிகுந்த திருப்தியை அளித்துள்ளது. நீங்கள் இருவரும் பிரசாதம் அருந்தியதால் என் வயிறு நிறைந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு வழக்கமாக மாதத்திற்கு நான்கு ஏகாதசிகள் வரும். ஆனால் நான் ஒரு தானியமாவது எடுத்துக்கொள்வேன். அதனால் விஷ்ணு பகவானின் பிரசாதத்திற்கு அவமதிப்பு ஏற்படாது என்றார். இப்படிச் சொல்லி சந்திரன் பக்தன் பாயசப் பாத்திரத்தில் ஒட்டியிருந்த ஒரு அரிசி மணியை எடுத்து தன் தொண்டையில் போட்டுக்கொண்டார். அங்கே ஒரு அரிசி மணியாலேயே சந்திரன் பக்தனின் பிறவி பசி தாகம் நீங்கியது. அவனது அனைத்து ஆசைகளும் விருப்பங்களும் நிறைவேறின. சிவபெருமான் கூறுகிறார், ஹே ஸ்வான்! அங்கே அவனது ஞானக் கண்கள் திறந்தன. அவன் தன் எதிரே விஷ்ணு பகவானும் உலக அன்னையான லட்சுமி தேவியும் ஆசீர்வதிக்கும் முத்திரையில் புன்னகைத்துக் கொண்டு நிற்பதைக் கண்டான். பிறகு விஷ்ணு பகவான் மற்றும் லட்சுமி தேவியின் உண்மையான வடிவத்தை பார்த்து சந்திரன் பக்தன் ஓடிச் சென்று அவர்கள் கால்களில் விழுந்தான். அங்கே விஷ்ணு பகவான் சந்திரன் பக்தனை தன் கைகளால் தூக்கி தன் மார்போடு அணைத்துக் கொண்டு, மகனே, உனக்கு என்ன வேண்டும் என்று சொல், உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ந்தேன் என்றார். இப்படி பகவானுக்கு படைத்து உண்மையான பக்தியுடன் அவர் மீது நம்பிக்கை வைத்தவர்களின் பிறவி பாவங்கள் நீங்கிவிடும். அவர்களின் வறுமை நிரந்தரமாக முடிவுக்கு வரும். அங்கே சந்திரன் பக்தன், பிரபு, எனக்கு எதுவும் வேண்டாம், உங்கள் அன்பு மட்டுமே போதும் என்றான். அங்கே விஷ்ணு பகவான், இல்லை சந்திரன், நீ இதுவரை வறுமையை பார்த்திருக்கிறாய். நான் உனக்கு வரம் தருகிறேன். நீ இந்த ராஜ்யத்தின் ராஜாவாக ஆகி இந்த ராஜ்யத்தின் சுகத்தை அனுபவிப்பாய். உடல் முடிந்த பிறகு உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றார். பிறகு இப்படிச் சொல்லி விஷ்ணு பகவானும் லட்சுமி தேவியும் மறைந்தனர். அங்கே ஏழை சந்திரன் தினமும் பகவானுக்கு படைத்து தானே உணவு உண்டு வந்தான். அதன் பலனாக அவன் பிச்சைக்காரனிலிருந்து அரசனாக மாறினான். இப்போது சிவபெருமான் கூறுகிறார், ஹே கழுகே, அதே விஷ்ணு பகவானின் கோவிலுக்கு அருகில் ஒரு விவசாயி தன் மனைவியுடன் ஒரு குடிசை அமைத்து வாழ்ந்து வந்தான். கோவிலுக்கு வரும் போகும் எந்த ஒரு ஆணும் பெண்ணும் வந்தாலும் அந்த விவசாயி அந்த பெண்களை உற்று பார்ப்பான். மேலும் அவனது பார்வை தவறாக இருக்கும். அதே சமயம் அந்த விவசாயியின் மனைவி கோவிலுக்கு வரும் ஆண்களை உற்று பார்த்து கொண்டிருப்பாள். காலம் மெதுவாக கடந்தது. ஒரு நாள் ஒரு திருடன் எங்கிருந்தோ சுற்றிக் கொண்டிருந்தான். அவன் அந்த விவசாயியின் குடிசை வழியாகச் சென்றான்.
விவசாயியின் மனைவியின் பார்வை அந்த திருடன் மீது பட்டது. அந்த திருடன் விவசாயியை விட பெரியவனாகவும் அழகாகவும் இருந்தான். பார்த்ததுமே விவசாயியின் மனைவியின் மனதை திருடிவிட்டான். வாய்ப்பு கிடைத்ததும் விவசாயியின் மனைவி அந்த திருடனிடம், நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன், நீ என்னை உன் கூடவே அழைத்துச் செல் என்றாள். சிவபெருமான் கூறுகிறார், ஹே கழுகே! பிறகு அந்த விவசாயியின் மனைவியின் பேச்சைக் கேட்ட அந்த திருடன் சம்மதித்தான். அவன், வீட்டில் எவ்வளவு பணம் இருக்கிறதோ அனைத்தையும் யாருக்கும் தெரியாமல் எடுத்து வா, பிறகு நாம் இருவரும் இங்கிருந்து எங்காவது தூர சென்று இன்பமாக வாழ்வோம் என்றான். அங்கே விவசாயியின் மனைவி வீட்டிற்குள் நுழைந்து எவ்வளவு பணத்தை திருட முடியுமோ அதை எடுத்துக்கொண்டு அந்த திருடனிடம் வந்தாள். பிறகு அந்த திருடன் விவசாயியின் மனைவியுடன் கிராமத்தை விட்டு வெகு தூரம் சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து ஒரு திருடி அதே விவசாயியின் குடிசை வழியாகச் சென்றாள். விவசாயியின் பார்வை அந்த திருடி மீது பட்டது. அந்த திருடி விவசாயியின் மனைவியை விட மிக அழகாக இருந்தாள். அதனால் விவசாயியும் அந்த திருடிக்கு தன் மனதை தந்துவிட்டான். வாய்ப்பு கிடைத்ததும் விவசாயி அந்த திருடியிடம், நான் உன்னை பார்த்ததிலிருந்து எனக்கு எதுவும் பிடிக்கவில்லை, நான் உன்னை நேசிக்கிறேன் என்றான். திருடி, அப்படியானால் என்ன விரும்புகிறாய் என்றாள். விவசாயி பதிலளித்தான், நாம் இருவரும் எங்காவது தூரம் சென்று இன்பமாக வாழ்வோம். சிவபெருமான் கூறுகிறார், ஹே கழுகே! இப்படி அந்த விவசாயியின் பேச்சைக் கேட்ட திருடி தயாரானாள். பிறகு அவனது பணத்தையும் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அந்த திருடியுடன் கிராமத்தை விட்டு வெகு தூரம் சென்று விட்டான். சிறிது தூரம் நடந்த பிறகு விவசாயியின் மனைவியும் திருடனும் ஒரு பக்கமும் விவசாயியும் திருடியும் இன்னொரு பக்கமும் ஒரு நதியினை அடைந்தனர். நதியின் ஒரு இடத்தில் விவசாயியின் மனைவியும் திருடனும் அமர்ந்தனர். நதியின் மறுபுறம் விவசாயியும் திருடியும் அமர்ந்தனர். தனது மனைவி திருடனுடன் சென்றுவிட்டாள் என்பது விவசாயிக்குத் தெரியாது. அதேபோல் விவசாயி திருடியுடன் சென்றுவிட்டான் என்பதும் விவசாயியின் மனைவிக்குத் தெரியாது. சிவபெருமான் கூறுகிறார், ஹே ஷவான்! நதியை அடைந்ததும் திருடன் விவசாயியின் மனைவியிடம், நீ இந்த நகைகளை எனக்குக் கொடு. நான் முதலில் இந்த நகைகளை நதியின் அக்கறைக்குக் கொண்டு சென்று வைக்கிறேன். பிறகு உன்னை நதியைக் கடக்கச் செய்கிறேன் என்றான். திருடனின் பேச்சைக் கேட்டு விவசாயியின் மனைவி தனது நகைகளை அந்த திருடனிடம் கொடுத்தாள். அதே திருடன்தான் கொண்டு வந்திருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த விவசாயியின் மனைவியை அதே நதியில் தள்ளிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். மற்றொரு புறம் விவசாயியிடம் இருந்து பொருட்களை எடுத்து வந்திருந்த திருடி விவசாயியை ஏமாற்றி நதியில் தள்ளிவிட்டு பொருட்களை எடுத்துக்கொண்டு வெகு தூரம் சென்று விட்டாள். சிவபெருமான் கூறுகிறார், ஹே கழுகே!
இப்படி அந்த விவசாயியும் அவனது மனைவியும் நதியில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டு ஒரே இடத்தில் சந்தித்துக் கொண்டனர். பிறகு இருவரும் தங்கள் தவறை எண்ணி மிகவும் வருந்தினர். அங்கே அந்த நதியைச் சுற்றியுள்ள பகுதியில் அவர்களை காப்பாற்ற யாரும் இல்லை. இப்படி விவசாயியும் அவனது மனைவியும் நதியில் மூழ்கி இறந்தனர். இறுதியில் சிவபெருமான் கூறுகிறார், ஹே ஷவான், தனக்கு சொந்தமில்லாதவர் வேறு யாருக்கும் சொந்தமாக இருக்க முடியாது. இப்போது உங்கள் முதல் கேள்விக்கு பதில் கேளுங்கள். உங்கள் முதல் கேள்வி, கடவுளுக்கு எப்படி படைத்தால் பிச்சைக்காரனும் அரசனாகிறான் என்று இருந்தது. அப்படியானால் இந்த கதையில் ஏழை சந்திரன் விஷ்ணு மற்றும் லட்சுமிக்கு எப்படி படைத்து சேவை செய்தானோ அதேபோல் உண்மையான மனதுடன் முழு பக்தியுடன் விதிமுறைப்படி பகவானுக்கு படைக்கும் எந்த ஒரு மனிதனும் நிச்சயமாக பகவானின் அருளால் அரசனாகிறான். அந்த ஏழை சந்திரன் எப்படி அரசனாக மாறினானோ அதேபோல். அதனால் ஒவ்வொரு மனிதனும் தினமும் உண்மையான மனதுடன் விதிமுறைப்படி பகவானுக்கு படைக்க வேண்டும். அதற்குப் பிறகேதான் உணவு உண்ண வேண்டும். யாராவது இப்படிச் செய்தால் நிச்சயமாக லட்சுமியின் அருள் அவர்கள் மீது பொழியும். மேலும் அப்படிப்பட்ட நபர் பிச்சைக்காரனாக இருந்தாலும் அரசனாக மாறிவிடுவார். சிவபெருமான் மேலும் கூறுகிறார், ஹே கழுகே, இப்போது உங்கள் இரண்டாவது கேள்விக்கு பதில் கேளுங்கள். உங்கள் இரண்டாவது கேள்வி, பெண்களுக்கு அடுத்தவர் கணவனையும் ஆண்களுக்கு அடுத்தவர் மனைவியையும் ஏன் பிடிக்கும் என்றிருந்தது. அப்படியானால் எந்த பெண்ணோ அல்லது ஆண் அல்லது பெண் ஆகியோர் குணமில்லாமல் இருந்தால் அவர்களுக்கு எப்போதும் அடுத்தவரின் கணவனோ அல்லது அடுத்தவர் மனைவியோதான் பிடிக்கும். அந்த விவசாயியும் அவனது மனைவியும் இருவருமே குணமில்லாமல் இருந்தனர். விவசாயிக்கு தன் மனைவியை பிடிக்கவில்லை, விவசாயியின் மனைவிக்கும் தன் கணவனை பிடிக்கவில்லை. அதனால் அவர்கள் குணமில்லாமல் செயல்பட்டனர். குணமில்லாமல் செயல்படுபவர்கள் ஒரு நாள் தங்கள் கர்மாக்களின் பலனை அனுபவித்தே தீர வேண்டும். இதனால்தான் அந்த விவசாயியும் அவனது மனைவியும் நதியில் மூழ்கி இறந்தனர். கணவன் மனைவிக்கு இடையே உண்மையான அன்பு, விசுவாசம், சேவை, நெருக்கம் மற்றும் நம்பிக்கை ஆகியவை இருக்க வேண்டுமென்றால் அவர்களிடம் ஒரே ஒருவரை மட்டுமே நேசிக்கும் உறுதி இருக்க வேண்டும். எந்த பெண்ணாவது பல ஆண்களுடனும் அல்லது எந்த ஆணாவது பல பெண்களுடனும் ரகசிய உறவுகளை வைத்துக் கொண்டால் அவர்களின் உடல், மனம் மற்றும் மூளையில் நிலையற்ற தன்மை, மோதல், கவர்ச்சி மற்றும் விலகல் ஆகியவை நடக்க ஆரம்பிக்கும். இத்தகைய நிலையில் உண்மையான அன்பு, விசுவாசம் மற்றும் நெருக்கம் ஆகியவை சாத்தியமற்றதாகிவிடும். ஒழுக்கமற்ற ஆண் பெண்களின் திருமண வாழ்க்கை எப்போதும் வஞ்சகம், தந்திரம், மாயை மற்றும் ஏமாற்றுத்தனம் நிறைந்ததாக இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும்போது இவர்கள் தங்கள் துணையையே ஏமாற்றுவார்கள். அதனால்தான் ஒழுக்கமற்ற பெண்ணுக்கு ஒருபோதும் தன் கணவனை பிடிப்பதில்லை. ஒழுக்கமற்ற ஆணுக்கு ஒருபோதும் தன் மனைவியை பிடிப்பதில்லை. இப்படிப்பட்ட ஆண் பெண்கள் முடிவில் நரகத்திற்குச் செல்வார்கள்.
எனவே ஒவ்வொரு ஆண் பெண்ணும் எப்போதும் நல்வழியில் நடக்க முயற்சி செய்ய வேண்டும். மேலும் நல்ல குணமுள்ளவர்களாக மாற முயற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் அவர்கள் இறைவனின் அருளை பெற முடியும்.